நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ஈரான் இஸ்ரேல் இந்த மாதிரி பெயர்கள் வந்து கடந்த 2 வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்கோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது வந்து எந்தவித விருப்பு வெறுப்பு இல்லாமல் உலக செய்திகள், சினிமா செய்திகள் மற்றும் உள்ளூர் அரசியல் செய்திகள் இது எல்லாத்தையும் வந்து சமரசம் இல்லாமல் இன்டெப்த்தாக சொல்லக்கூடிய ஒரு சேனல். இதை வந்து உங்களுடைய ஆதரவு தேவை. இப்போ என்னென்னா, இஸ்ரேல் வந்து தன்னை தக்க வைக்கிறதுக்காக அங்கே வந்து Palestine த்தில் அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து 2023 அக்டோபர் 7ஆம் தேதி Hamas Palestine த்தில் அங்கே Gaza வில் இருக்கக்கூடிய Hamas அந்த போராளிகள் அல்ல அந்த ஆட்சியாளர்கள் அவங்க வந்து இங்கே இஸ்ரேலுக்குள்ளே ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் உள்ளே புகுந்து ஒரு 1000க்கு மேலே ஆளை வந்து கொன்னாங்க. 200 பேருக்கு மேலே வந்து பிணை கைதிகளை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு இங்கே 2 வருஷமாக வந்து போட்டு அடி அடின்னு அடித்து அங்கே வந்து கிட்டத்தட்ட 76,000 பேருக்கு மேலே வந்து இஸ்ரேல் இராணுவம் அங்கே பொதுமக்களை Hamas போராளி, Hamas ஆட்கள்ன்ற பேரில் வந்து கொன்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 90% கட்டிடங்கள் இடங்களை பூரா வந்து உடைச்சிட்டாங்க, உடைச்சி நாசம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதுக்கடுத்து வந்து பக்கத்தில் சிரியாவில் போய் அப்போ அடித்தாங்க. ஜோர்டானில் வந்து ஜோர்டான் எப்போ அடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் லெபனானில் தெற்கு லெபனான் அந்த பகுதியில் வந்து நிறைய அடித்தாங்க. லெபனானோட தலைநகரத்துலேயே வந்து குண்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் பங்கர் பஸ்டரை வச்சு அங்கே கீழே அண்டர் கிரவுண்டில் இருந்த அந்த தலைவரையும் Hamas இல் இருந்த இவரோட அந்த லீடரையும் வந்து போட்டு தள்ளினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரானுக்கு உள்ளே வந்து ஈரானோட குடியுரிமை பெற்ற அந்த ஆட்களை வச்சு மொசாடு உளவாளியாக மாற்றி ஏகப்பட்ட பேர் அங்கே உளவாளியாக மாற்றி அதுக்கப்புறம் கரெக்டாக எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த ரூமை மட்டும் குறி வச்சு மிசைல் வச்சு அங்கே லோக்கலில் வந்து மிசைல் வச்சு அடித்து கொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அசர்பைசானுக்கு போயிட்டு வரும்போது அந்த ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆச்சு. இப்படி ஏகப்பட்ட வழியில் இதை தாண்டி இதில் வந்து லெபனானில் பேஜர் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அந்த பேஜரை வந்து ஒரு 2500 பேஜர் அப்பப்போ வெடித்து ஒரு 500 பேருக்கு மேலே செத்தாங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து கை கால் இல்லை வயிறு அடிபட்டு ஊனமானாங்க. அப்புறம் போலீஸ் வந்து பரபரப்பாக வாக்கி டாக்கி எடுத்து பேசும்போது வாக்கி டாக்கி வெடித்தது. இதெல்லாம் வந்து அது நடக்கிறதுக்கு ஒரு 3-3.5 வருஷத்துக்கு முன்னாடியே திட்டம் போட்டு ஒவ்வொரு பேஜருக்குள்ளேயும் ஒரு ஒரு வாக்கி டாக்கிக்குள்ளேயும் சின்ன அளவு வந்து வெடிபொருளை உள்ளே வச்சு அதை எப்போ இவங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணாங்க. இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு கிரிமினல் மைண்டு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் பண்ணாங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து ஈரான் ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, அவங்க வந்து என்ரிச் பண்ணிகிட்ருக்காங்க யுரேனியத்தை, அதனால் ஈரான் வந்து அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஏர்கிராஃப்டை வச்சு குண்டெல்லாம் போட்டு பார்த்தாங்க. போட்டோன்னே ஈரான் சும்மா இருப்பாங்களா? முதல்ல சொல்லி சொல்லி பார்த்தாங்க, ஒன்று ஒன்றுக்கு வந்து அலர்ட் பண்ணாங்க, கேட்கல. அதுக்கப்புறம் வந்து I think போன வருஷம் வந்து ஜூலை ஒரு 12 நாள் வந்து ஈரான் அண்ட் இஸ்ரேல் போர் நடந்தது. அதில் ஈரான் வந்து அவங்களோட பேலிஸ்டிக் மிசைல், குரூஸ் மிசைல் இதை வச்சு, அப்புறம் ட்ரோன் இதை வச்சு அடி அடின்னு அடித்ததில்லை, மொத்த இஸ்ரேல் வந்து நிலகுலைஞ்சு போச்சு. அதுக்காண்டி வந்து இப்போ இவங்க அடித்ததில் வந்து ஈரான் வந்து ஒரு பாதிப்பும் இல்லைன்னா ஈரான்லேயும் பாதிப்பு வந்தது. பட் இஸ்ரேலோட பாதிப்பு வந்து ரொம்ப அதிகம், கட்டுப்படுத்த முடியல. அப்போ வந்து இவர் அமெரிக்காவிலேருந்து அந்த அதிபர் உடனே கூப்பிட்டு சமாதானப்படுத்தி நிறுத்திட்டாங்க. அப்படி ஒருவேளை நிறுத்தாமல் இருந்தால் இஸ்ரேலுக்கான அழிவு வந்து இன்னும் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே சமாதானம், அப்புறம் இஸ்ரேல் Hamas உடன்படிக்கை, அப்படி உடன்படிக்கை வந்ததுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட 400 முறை வந்து இஸ்ரேல் அந்த உடன்படிக்கை மீறி இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு தகவலும் இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் வந்து மீறலாம், அது தவறில்லை. தப்பி தவறி வந்து ஹமாஸோ மற்றவங்கள மீறினா அது தவறு. எப்பவுமே வந்து அந்த பண்ணையாரத்தனம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து நான் வந்து பண்ணால் தப்பு இல்லை, நீ பண்ணால் தப்பு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மனப்பான்மை உள்ளவங்க. அவங்களுக்கு முழுக்க சப்போர்ட் வந்து அமெரிக்கா. அமெரிக்கா சப்போர்ட்டுக்கு காரணம் வந்து இவங்க அமெரிக்காட்டையே காசை வாங்கி அவங்களுக்கே நிறையா லஞ்சம் கொடுக்கறது. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு வந்து நிறையா லஞ்சம், பெண்ணு, இந்த மாதிரி எல்லா வகையான கெட்ட விஷயங்களை பூரா கொடுத்து மிரட்டி அப்புறம் வீடியோ எடுத்து வச்சு நிறைய விஷயங்கள். அதில் வந்து முன்னாடி பாதிக்கப்பட்டது வந்து கிளின்டன் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். இந்த மாதிரி மோனிகா லெவின்ஸ்கின்ற இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இவருமே வந்து சிக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. நம்ம Trump உமே இஸ்ரேலோட அந்த யூதர்களோட பிடியில் சிக்கிட்டு இருக்காரு. அதனால் யூதர்கள் இஸ்ரேல் வந்து என்ன சொன்னாலும் தலையாட்டுற இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ வந்து இன்றைக்கி கரண்ட்டில் செய்தி என்ன வருது அப்படின்னா, இது வந்து கரண்ட்டில் செய்தி வந்து மறுபடியும் Iran Israel போ*ர் ஆரம்பிக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து போர் வந்து ஆரம்பித்தா என்ன நடக்கும்? சரி, போர் ஆரம்பித்தா இப்போ ஈரானோட நிலைமை என்ன? ஈரான் கையில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது? ஏன்னா ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய பழைய பெர்ஷியன் பாரசீக நாடு. அது வந்து இப்போதைக்கு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக சொந்தமாக ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி நிறைய ஆயுதங்களை வந்து சொந்தமாக தயாரித்து குவிச்சு வச்சுருக்காங்க. அதுபோக ஈரானோட நிலப்பரப்பு எடுத்திங்கன்னா அது வந்து நிறைய மலைகள் நிறைஞ்சது. மலைகள் வந்து இப்போ நார்மலாக பூமியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 அடி, 300 அடி, 500 அடி, 1000 அடி, 2000 அடி அப்படின்னு இருக்கும். தொடர்ந்து மலைகள் நிறையா இருக்கும். இவங்க வந்து அந்த மலையில் மலைக்கு கீழே வந்து குடஞ்சின்னா சாதாரண எலி பொந்து மாதிரி இல்லை, பெரிய அளவுக்கு நகரமே உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் வந்து அந்த நியூக்ளியர் ரிசர்ச் நடக்குது, அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான இடம் எல்லாமே பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இந்த மிசைல் வந்து என்னென்ன இந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைல், குரூஸ் மிசைல், அப்புறம் ஆன்டி ஏர்கிராஃப்ட்டு இது எல்லாமே வந்து அங்கே நிறையா வந்து ரகசியமாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த பங்கர் பஸ்டர் வந்து அடித்தா கூட பெருசளவு தாக்க முடியாத பள்ளத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து இவங்க இதை வந்து வரிசைப்படுத்திடலாம். ஈரானில் வந்து என்னென்ன இருக்குது? ஓகே, இப்போ ஈரானில் இருக்குது, இஸ்ரேலில் என்னென்ன இருக்குது இல்லைங்கிறது, இஸ்ரேலில் வந்து எல்லாமே இருக்குது. அந்த F-35லேருந்து, பங்கர் பஸ்டர்லேருந்து, பாலிஸ்டிக் மிசைல்லேருந்து, அப்புறம் ஆன்டி ஏர்கிராஃப்ட் இதில் வந்து ஒரு டேவிட் ஸ்லிங்கு, இதெல்லாம் அயன் டோம் அப்படின்னு அவங்ககிட்ட எல்லாமே இருக்குது. இவங்க இஸ்ரேலில் எல்லாமே இருக்குது. ஆனால் ஈரானில் சவுதி மற்ற சுற்றி உள்ள எகிப்திலேயோ அல்லது வந்து லெபனான்லேயோ அல்லது சிரியாலேயோ பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஈரானில் ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா ஈராக்கில் வந்து ரொம்ப பெருசாக இல்லை, ஏன்னா ஈராக் வந்து அமெரிக்காவோட கண்ட்ரோல் இருக்கிறனால. சரி, இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு பார்த்துட்டோம்னா, ஓ ஈரானில் இவ்வளோலாம் இருக்குது. அப்போது ஏன் வந்து ஈரானை பார்த்து அந்த சுற்றி உள்ளவங்களாம் பயப்படுறாங்க, இன்க்ளூடிங் சவுதி அரேபியா அப்படின்னு தெரியும். இப்போ வந்து அவங்ககிட்ட வந்து ballistic missile and cruise missile. Ballistic மிசைலை வந்து என்ன சொல்லுவோம்னா, ஒரு சாலிடு ஃபியூவல் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்துகிற பாலிஸ்டிக் மிசைல். அதில் வந்து சுல்ஃபகார் அந்த ஃபத்தா, இது வந்து ஒரு 700, சுல்ஃபகாருக்கு வந்து ஒரு 700 கிலோமீட்டர் தூரத்தில் போய் கரெக்டாக தாக்கும். அது போக லிக்யூடு ஃபியூவல் பாலிஸ்டிக் மிசைல் எடுத்தோம்னா ஷாஹா 3, அதுக்கப்புறம் வந்து கொரம் ஷாகர். ஷாஹா 3ங்கிறது வந்து ஒரு 1300 கிலோமீட்டர். அப்புறம் கொரம் ஷாகர் வந்து 2000 கிலோமீட்டர். 2000 கிலோமீட்டர்னால் ரொம்ப ஈஸியாக இஸ்ரேல் வந்து அந்த மிசைல் கவரேஜுக்குள்ளே வந்துடும். அப்போது இங்கேருந்து ஆரம்பித்து பற்ற வச்சு விட்டாங்கன்னா, பற்ற வச்சுன்னா நம்ம தீப்பொருத்தி பத்திரிக்கை அப்படி இல்லை, இங்கே ஸ்டார்ட் பண்ணால் நேராக வந்து இஸ்ரேலில் எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல போய் கரெக்டாக வந்து தாக்கும் அப்படிங்கிறது தான். 2000 கிலோமீட்டர். அப்போ இந்த சைடில் போனால் ஒரு பார்ட் ஆஃப் யூரோப், இந்த பக்கம் வந்து அரபு நாடு ஃபுல்லாக சுற்றியே கவர் ஆகிடும் மொத்தத்துக்கு. அது போக வந்து இப்போ வந்து குரூஸ் மிசைல் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து லேண்டுலேருந்து லேண்ட் டு லேண்ட் அட்டாக் பண்ணுறது.
அது வந்து பார்த்திங்கன்னா யா அலி அப்படின்ற ஒரு குரூஸ் மிசைல். அதுக்கப்புறம் பாவே அப்படிங்கிற ஒரு குரூஸ் மிசைல். இப்போ பாவேங்கிற மிசைல் வந்து லேண்டிலேருந்து லேண்டில் அட்டாக் பண்ணுறது. அது வந்து ஒரு 1650 கிலோமீட்டர். அது வந்து அப்போது கிட்டத்தட்ட இஸ்ரேலோட பார்டர் அல்ல இந்த ஈரான் பார்டர்லேருந்து அல்லது இவங்க வந்து ஈராக்கு உள்ளேருந்து பண்ணாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈஸியாக அடிக்க முடியும். அப்புறம் இது இந்த சைடில் வந்து வேறு யார் வந்தாலுமே அடிக்கிறதுக்கு எல்லா வகையான இது 1650 கிலோமீட்டருங்கிறது ஒரு நல்ல ரேஞ்ச். ஓகே, அதுபோல் வந்து ஹோவைசா அப்படின்னு 1350 கிலோமீட்டர் தூரத்தில் போய் தாக்கக்கூடிய குரூஸ் மிசைல். அதுக்கப்புறம் வந்து இந்த குரூஸ் மிசைலில் ஆன்டி ஷிப்பு குரூஸ் மிசைல் இருக்குது. அதில் வந்து காடர் அப்படின்னு இருக்குது, நூர் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோன்னா அப் டு 2000 கிலோமீட்டர்ஸ். கப்பல் அங்கே வச்சுருக்காங்க. கப்பல்லேருந்து ஏவி விட்டாங்கன்னா அங்கே வந்து இஸ்ரேல் அடிக்கலாம். இந்த எந்த சுற்றி சுற்றி எந்த நாடு, இப்போ இஸ்ரேலுங்கிறது ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா இப்போ பிரச்சனை வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும். ஸோ இப்போ வந்து இது போக வந்து ட்ரோன்ஸு. இதில் வந்து ட்ரோனில் I think உலகத்தில் வந்து ரொம்ப பேசப்படக்கூடிய நாடு நம்பர் 1 நாடுங்கிறது வந்து துருக்கி. அடுத்து வந்து ஈரான். ஈரானோட ட்ரோன்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு நிறையா போச்சு. அதனால ரஷ்யாவோட கை வந்து ரொம்ப ஓங்குச்சு அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். சரி, இப்போ இந்த ட்ரோனில் வந்து முஹாஜர் ட்ரோனு, ஷாஹித் ட்ரோன். ஷாஹித் ட்ரோனுங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அங்கே ஷாஹித் ட்ரோன் தான் வந்து ரஷ்யாவை பெரிய அளவுக்கு காப்பாற்றினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு போக வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல். ஹைப்பர்சோனிக்கில் வந்து அந்த ஃபத்தா 1 2 3 ஃபத்தா சீரீஸ் வந்து ஹைப்பர்சோனிக். ஹைப்பர்சோனிக்ங்கிறது வந்து என்னென்னா ஒளியின் வேகத்தோட பல மடங்கு வேகத்தில் போகிறது. அது போக இந்த அயன் டோம் இருக்கு இல்லையா, அது ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலுக்கு வந்து தப்பிச்சு போயிடும் அல்லது அவங்களோட அந்த ரேடாருக்குள்ளே சிக்காமல் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து ஃபத்தா சீரிஸ் உங்கள்கிட்ட நிறைய வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. அது போக வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இங்கே வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட்டு அங்கேருந்து இஸ்ரேலேருந்து ஒரு வேளை இங்கே வரும்போது அதை திருப்பி தாக்குறதுக்காக என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா பாபர் 373, அப்புறம் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸு, இதெல்லாமே அவங்க கையில் இருக்குது. அது போக இவங்ககிட்ட நேவல் சிஸ்டம், நேவல் வந்து சப்மரைன் வச்சுருக்காங்க, ஷிப் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து எல்லா வகையான இப்போ வந்து எப்படின்னா இந்த ஃபாஸ்ட்டு அட்டாக் அது பண்ணக்கூடிய எல்லா விதமான குரூப்பு, ஆன்டி ஷிப் மிசைல் எல்லாமே இவங்க கையில் இருக்குது. அது போக வந்து லேண்டு ஃபோர்ஸ், இதில் வந்து பெரிய அளவுக்கு இவங்ககிட்ட வந்து மிலிட்ரி பீப்புள் வந்து லேண்ட் ஃபோர்ஸ் நிறையா இருக்காங்க. ஓகே, அது இல்லாமல் டேங்க்ஸு அப்படின்னு, அப்புறம் வந்து ஏகே சீரீஸில் வந்து வேரியன்ஸில் வந்து நிறையா வந்து கன்ஸ் கின்ஸ் எல்லா வகையான வச்சுருக்காங்களா. அப்போது இவங்களை வந்து ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்போது ஈரான் வந்து அழியுமா அப்படின்றாங்கன்னா, இதை வந்து ஈரான் வந்து இப்படி மிலிட்ரி ஆயுதத்தை வச்சு அடக்க முடியுமான்னு அடக்க முடியலை. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ ஆயுதங்களை பற்றி பேசணுமா? இதில் இன்னும் முக்கியமான ஒரு ஆயுதம் நம்ம பேசாமல் விட்டுருக்கோம். அது என்னென்னா Nuclear bomb. Nuclear bomb, hydrogen bomb ரெண்டுமே அவங்க கையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நியூக்ளியர் பாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 குண்டு வந்து அவங்க கையில் இருக்குது, ரெடியாக இருக்குது. அவங்க வந்து 65% 60% என்ரிச் வந்து 90% என்ரிச் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால் அந்த என்ரிச் பண்ணுற வரைக்கும் வந்து சண்டை வேணான்னு தான் அமைதியாக இருக்காங்க. இல்லைன்னா எப்போ கையில் வந்துருச்சு அவங்க டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஈரானை வந்து வேறு யாருமே டச் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஈரானை பற்றின விஷயம். இப்போது இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா வந்து அடிக்கணும்னா, ஈரான் அடிக்கணும்னா அவங்களோட பேஸ் வந்து இங்கே ஒரு 10-11 இடத்துக்கு மேலே இருக்குது. கத்தாரில் இருக்குது, இஸ்ரேலில் இருக்குது, ஜோர்டானில், சிரியாவில், சவுதி அரேபியாவில், UAEயில், ஓமானில், குவைத்தில், அதுக்கப்புறம் ஈராக்கில் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுடைய பேஸ் இருக்குது. என்னென்னா இப்போது இந்த பேஸ்லேருந்து ஈரான் அடிக்கணும்னா ஈரான் வந்து அடிபடும். அதே நேரத்தில் இவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் ரகசியமாக வச்சுருக்க அவ்வளோ ஆயுதத்தை எடுத்து திருப்பி அடிக்க ஆரம்பித்தா மொத்தம் 10-11 பேஸும் வந்து அமெரிக்காவோட பேஸும் வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அப்போ அமெரிக்கா வந்து பெரிய கப்பல் கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த கப்பலை வந்து ஏமனில் இருக்கிற ஹவுத்திஸ் வந்து அவங்க வந்து திருப்பி தாக்குறாங்க. அப்படிங்கும்போது கப்பலையும் கொண்டு வந்து பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா செங்கடலுக்கு வரணும், செங்கடலேருந்து வந்து கப்பல்லேருந்து அட்டாக் பண்ணுறதா இருந்தால் ஈரான் அட்டாக் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு இல்லை. ஆனால் இவங்களுக்கு வந்து ப்ராக்சியாக வந்து இங்கே ஏமனில் ஹவுத்திஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இதுலேயே வந்து Gaza வில் வந்து அவங்களுடைய ப்ராக்சி இருக்காங்க, லெபனானில் அவங்க ப்ராக்சி, சுற்றியே வந்து அவங்க ப்ராக்சி வந்து ஒரு பக்கம் இஸ்ரேலை தாக்க, இந்த பக்கம் கப்பலை தாக்க அப்படின்னு ஆரம்பித்தாங்கன்னா அமெரிக்கா வந்தால் கூட ஈரான் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அந்த சூழல்னால தான் இப்போ வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை வந்து எப்படி பழிவாங்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ஈரானை வந்து மொத்தத்துக்கு வறட்சி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்கன்னு. அது ஏற்கனவே நம்ம வந்து சவுதி அரேபியாவில் பெஞ்ச வெள்ளத்தை பற்றி பேசும்போது இந்த ஈரானை பற்றி இதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ ஏதோ ஒரு உலகத்தில் அமைதியாக நல்ல விதமாக இருந்தால் சிலருக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க சண்டை மூட்டி விட்டு இவங்க கையிலே ஆயுதம் கொடுக்கணும், இவங்க கையில் ஆயுதம் கொடுக்கணும், நம்ம ஆயுதத்தை விற்று நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறது வந்து பொதுவாக அமெரிக்கா. இந்த பக்கம் சைனா வந்து ஆயுதம் தயார் பண்ணுறாங்க, இந்தியா தயார் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து நீங்கள் யூகேவாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், அவங்க தயார் பண்ணுறாங்க. அப்புறம் அமெரிக்காவோட ப்ராக்சியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் தயார் பண்ணுறாங்க. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா, அடுத்தவனை அடித்து அடுத்தவனோட கண்ணீரில் நம்ம வந்து பொழப்பு ஓட்டணும், நம்ம வந்து பயங்கர நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதை வந்து உலகத்தில் இது என்ன நடக்கும், அமெரிக்காவோட பொருளாதாரம் கீழே இறங்கும்போது, அவங்க வந்து அடங்கும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் குறையும்னு தோணுது. கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில வருடங்களில் ஒரு தசாப்தத்துக்குள்ளே வந்து அமெரிக்காவோட ஆட்டம் வந்து அடங்கும். அமெரிக்காவோட ஆட்டம் அடங்குச்சுன்னா இஸ்ரேலோட ஆட்டம் அடங்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து மிடில் ஈஸ்டில் வந்து அமைதி திரும்புமா என்னன்னு தெரியாது. இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வராதுன்னு தோணுது. நல்லது நடக்கட்டும். ஸோ ஈரான் வந்து கை ஓங்குறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு நல்லதில்லை, இஸ்ரேலுக்கு நல்லதில்லை. இன்னொரு பக்கம் வந்து சவுதி அரேபியா வந்து அவங்கள பார்த்து பயப்படுற நல்லதில்லை அப்படிங்கிறதான். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இனி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி.